உரையாற்ற முப்படையின் நிறுவனர் திரு ரா கோபிநாத் அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு கதையோட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால் முயலாமை ஒருபோதும் வெல்லாது. அதாவது நம்மகிட்ட எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், அடுத்து ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் நம்மளோட கையில் எல்லார் கையிலுமே இருக்கு. அதை வந்து சரியா யார் இங்க பயன்படுத்தக்கூடிய அந்த திறமை யார்கிட்ட இருக்கோ, அந்த தைரியம் யார்கிட்ட இருக்கோ, அவங்களால மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றி பெற்று வெற்றி பெற்று அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அடுத்து பாருங்க, வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. முதலில் கற்றுக்கொள், பிறகு பெற்றுக்கொள். அதாவது இந்த உலகத்துல மிகப்பெரிய சாதனையாளர்கள் கூட, வெற்றியாளர்கள் கூட முதலில் தோற்றவர்களாகத்தான் இருக்க முடியும். அந்த தோல்வியிலிருந்து தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம். அந்த தோல்வியிலிருந்து நம்ம கத்துக்கூடிய விஷயம் எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு செயலாக இருக்கட்டும், நம்ம நம்மளோட சிந்தனைகளாக இருக்கட்டும், அது மிகப்பெரிய வலிமை வாய்ந்ததாக எப்பயுமே இருக்கும். அதனால ஒரு தோல்வி அடைஞ்சிட்டோம்னா அதோட விட்டுறாம அந்த தோல்வியிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கிறது அங்க முக்கியமானது. ஸோ அதனால எங்கேயோ நான் விட்டுட்டேன், ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், நான் தோத்துட்டேன் அப்படிங்கிற இடத்துல அங்க என்ன கத்துக்கிட்டீங்கிறத பத்தி மட்டும் யோசிங்க. அடுத்து ஆட்டோமேட்டிக்காக வெற்றி நோக்கி போயிட்டே இருப்பீங்க. இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு, எல்லாராலையுமே ஜெயிக்க முடியுங்கிற தயவு செஞ்சு மனசு. ஏன்னா நீங்க வந்து வெளியில இருக்கக்கூடிய ஒரு காமன் பீப்புள் கிடையாது. ஒவ்வொருத்தருமே ஒரு மனசுல ஒரு லட்சியத்தை சுமந்துக்கிட்டு நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும், ஒரு வேலைக்கு போகணுன்ற எண்ணத்தோடு உள்ள வந்திருக்கீங்க. அப்ப இங்க இருந்து ஒரு வேலையோட மட்டும்தான் போகணும். உள்ள வந்ததுக்கு அப்புறமா ஒரு ட்ரைனிங் உள்ள போன மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். அந்த எப்படி ஒரு ஆறு மாசம் எட்டு மாசம் ஃபுல் ஃபிளஜ்டா வீடு எல்லாத்தையும் நம்மளோட நம்மளோட பர்சனல் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படி நம்ம ஃபுல் ஃபிளஜ்டா அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவோமோ, அதே மாதிரி மனதில் என்ன பண்ணணும், இங்க உள்ள வந்துட்டீங்கன்னா இங்க இருந்து நான் வெளியில போகும்போது ஒரு வேலையோட தான் போவேன் அப்படிங்கிறத ஒரு சபதம் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட்ல நீங்க பயணம் பண்ணீங்கன்னா கட்டாயமா உங்களால, ஏன்னா ஒரு தீபாவளி போச்சு, அடுத்து பொங்கல் வருது. ஸோ எல்லாமே நம்ம என்ன மைண்ட் செட்ல இருப்போம்? ஏன்னா வருஷம் வருஷம் அதே பொங்கல், அதே தீபாவளி, அதே என்ஜாய்மெண்ட் தான், புதுசா எதையும் பார்க்க போறது இல்ல. இப்ப நீங்க அடுத்து போய் உங்க ஊர்ல நிற்கும் போது ஒரு வெற்றியாளராக போய் நின்னீங்கன்னா உங்க மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதை, உங்களோட பார்வை எல்லாமே மாறும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். குறளுக்கேற்ப இன்று வெற்றியாளர்களாக நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் உங்களை மாதிரி ஏதோ ஒரு நாள் பின்னால் உட்காந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோவோ இல்லை சம்திங் ஏதோ சம்திங் கேட்டிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. அவங்களும் தனிமையில உட்காந்து யோசிச்சிருப்பாங்க, நம்ம எங்க என்ன நம்ம எப்படி நம்ம கிட்ட என்ன தவறுகள் இருக்கு, அதை எப்படி சரி செய்யலாம்னு அவங்களும் பல இடத்துல கடந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் அந்த விடாமுயற்சியோட கடந்து போய் இன்னைக்கு ஜெயிச்சதுனால மட்டும்தான் அவங்க இங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும், இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும், மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும், வாழ்க்கையோடு போராடினால்தான் நீ சாதனை படைக்க முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவராலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொட முடியும் என்பதை கூறிக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிகழ்ச்சியில் சிறப்பு உரையாற்ற காவல் ஆய்வாளர் திரு சி சுப்பிரமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அன்புள்ள மாணவர்களை, வெற்றி பெற்றவர்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள். தோல்வி அடைந்தவர்கள் மீண்டும் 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 முயற்சி எடுக்க வேண்டும். இன்றைய தோல்வி நாளைய வெற்றி. வெற்றி பெற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். தோல்வி பெற்றவர்கள் நாளை வெற்றிக்கு எப்படி வழிவகுக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக நாளை நீங்களெல்லாம் முன்வரிசையில் அமர்ந்து கொண்டு நெஞ்சை நிமிர்ந்து கொண்டு இந்த மேடையில் இது போன்ற விழாக்கள் ஆரம்பிக்கப்பட்டு அந்த விழாவில் விழாவில் உங்களையும் வாழ்த்த பெறுவார்கள். ஒரு சிற்பி ஒரு பெரிய பாறாங்கல்லை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி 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 தேவையற்ற கற்களெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு கடைசியாக பார்க்கின்ற போது அது ஒரு சிற்பமாக, அழகாக ஒரு சிற்பம் நம் குன்ம கண்முன்னாக தெரியும். அதுபோன்று இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளை, உங்களுக்கு இருக்கிற பழக்க வழக்கங்கள்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, உங்களுக்கு இருக்கின்ற தீய எண்ணங்களெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்ல எண்ணங்களையும் நல்ல பக்குவங்களிலும் மனதில் வைத்து கொண்டு இந்த பயிற்சி பயிற்சி நிலையத்துக்கு வந்தோம், நன்றாக படித்தோம், ஒரு வேலைக்கு சென்றோம் என்ற நிலையை வளர்த்து கொண்டு அனைவரும் நன்றாக படித்து வேலைக்கு செல்ல வேண்டும். படித்து முன்னேறி பெரிய ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களுக்கு அறிவுரை கூற திரு விக்னேஷ் சார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கு வந்திருக்கும் நிறுவனர் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் வெற்றி மாணவர்களுக்கும் வணக்கம். இங்க வந்த இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஸ்பீச் இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பரிசு வழங்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அவங்க சொல்லுவாங்க. எப்படி நான் படித்தேன், என்ன கஷ்டத்தோட படித்தேங்கிறத சொல்லுவாங்க. அது எல்லாருமே இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள், எஸ்ஐ மாணவர்களாக இருக்கட்டும், பிசி மாணவர்களாக இருக்கட்டும், ஜிடி மாணவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அதை நல்லா கவனிங்க. கவனிச்சிங்கன்னா அந்த விஷயம் எங்கோ ஒரு இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில அட்டாச்மெண்ட் ஆகலாம். ஓகே, அந்த ஒரு நம்பிக்கையோட நீங்களும் அடுத்த சாதனையாளர்களாக அங்க நல்லா ஜாலியா சந்தோஷமா இப்போ ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருப்பீங்க. ஆனா அதே மாணவர்கள் சக்சஸ் ஆகி இந்த இடத்துல எப்பவுமே உட்காரும் போது தன்னடக்கத்தோட கையை தான் கட்டிட்டு அமைதியா உட்காந்துருவீங்க. இதே மாதிரி அடுத்த வருஷமும் உங்களை பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நிகழ்ச்சியில் துரைமுருகன் சார் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டுறது வந்து அவர் நம்மளுக்கு ஒரு வரம் கொடுத்துருக்காரு. அந்த வரம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்படையில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு. உங்களுக்கு அந்த முப்படையில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏன் நான் வரேன்னு சொல்கிறேன்னா, இந்த படிக்கணும்னு நினச்ச லட்சக்கணக்கான பேருக்கு வந்து படிக்கிறதுக்கான டைமோ இடமோ இல்லை கஷ்டமோ ஏதோ ஒரு தடையாக இருக்குது. அதை எல்லாத்தையுமே தாண்டி நம்ம இங்கே வந்து உட்காந்துருக்கோன்னா அது நான் கண்டிப்பாக வரமாக தான் பார்ப்பேன். அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க அதுதான். நான் இங்கே மூணு மாதம் படிக்க போகிறேன், இல்லை ஆறு மாதம் படிக்க போகிறேன், இல்லை ஒரு வருஷம் படிக்க போகிறேன், அதெல்லாம் மேட்ரே இல்லை. அந்த வந்த அந்த இருக்கிற மொத்த நாளுமே எதுக்காக மட்டும்தான் செலவு பண்ணணும்னா அந்த படிக்கிறதுக்காக மட்டும்தான் செலவு பண்ணணும். மூணு மாதம் இல்லை, ரெண்டு மாதம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, அதெல்லாம் முக்கியம் இல்லை. இருக்கிற டைமை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதை தெளிவாக யூஸ் பண்ணுங்கள். இருக்கிற காலம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் படிக்கும்போது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். அதை தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட இருந்தால் அது எல்லாமே சாத்தியம்தான், வெற்றி அடைவது சாத்தியம்தான். மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய கனவு நீங்கள், அதில் ஒரு சிலர் இன்றைக்கு முன்னாடி இருக்காங்க, நிறைய பேர் இன்னும் முன்னாடி கனவுலேயே இருக்கீங்க. நீங்கள் நிஜமாக வரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக கோச் காளி சார் அவர்களை மாணவர்களிடம் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ். உழைப்பின்றி ஊதியம் இல்லை. இங்க உழைக்காம எதுவும் கிடைக்காது. உழைக்க தயாரா இல்லைன்னா வெற்றி எதிர்பார்க்காதீங்க. உழைக்க தயாரா இருக்கவங்க மட்டும் வெற்றி இருப்பாங்க. சரியா? வளையாமல் நதிகள் இல்லை, வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, வலும் காலம் காயம் மாற்றும் நாங்க மூத்துக்காம வரிகள் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை அது. அதனால உழைப்பின்றி ஊதியம் இல்லை, உழைக்க தயாராதும் கண்டிப்பா வெற்றி எதிர்பார்க்காதீங்க. இந்த நேரத்தில் தான் இந்த இடத்த பயன்படுத்த முடியும். என்னோட ஒரு பர்சனல் அட்வைஸ்ன்னு சொல்லணும்னா இந்த இடத்த சரியா பயன்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு மறுபடியும் இதே மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். மறுபடியும் நீங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டீங்க, கஷ்ட ஜெயிச்சவங்க எல்லாமே அவ்வளோ உங்களோட கஷ்டத்தை சொன்னாங்க. அப்போ சில பேர் பத்தி வாய்ப்பே கிடைக்காம தனக்கான வாய்ப்பை தான் உருவாக்கி வந்திருக்காங்க. இங்க வாய்ப்பு தானா கிடைக்காது, அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. சில பேர் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதுக்கான சான்ஸ் கிடைக்கல அப்படின்னு. இங்க வாய்ப்பெல்லாம் தானா கிடைக்காது, நமக்கான வாய்ப்பை நாம தான் உருவாக்கணும், தானா உருவாகாது. இந்த பாபா படத்துல மந்திரம் போட்ட மாதிரி பட்டம் தானா வந்து மடியில உக்காராது. நம்ம கோல்ன்றதை நாம தான் எட்டி பிடிக்கணும், நாம தான் எட்டி பிடிச்சி கையில் வச்சுக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடம் உங்களுக்கானது. இந்த சுற்றுச்சூழல் ரொம்ப அரு நல்ல சுற்றுச்சூழல், சரியாக பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க. உங்களால் முடியா கண்டிப்பாக முடியும். நீங்கள் நினச்சா மட்டும் தான் முடியும். நல்லா புரிஞ்சுங்க, இங்கே எல்லாராலும் எல்லாம் முடியும். அதுக்கு நீங்கள் நினைக்கணும், நான் முடியும்னு நீங்கள் மனசு வைக்கணும். நீங்கள் மனசு வைக்கிற எது வரைக்கும் மாறாது. சரிங்களா? கடைசியாக தன்னம்பிக்கை மட்டுமே ஒன்று உயர்த்தும். நன்றி.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக திரு கோச் அலெக்ஸ் சார் அவர்களை பேச வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தாம் மட்டும் தாம் மட்டும் இல்லாமல் தன் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்து வெற்றியாளராக நம் முன் அமர்ந்திருக்கும் நம் முப்படை மாணவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் முப்படையில் பணியாற்றும் சக கோச்சஸ் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க மேடையில் வரும்போது அவங்க பெற்றோரை பார்த்துருக்கேன், அவ்வளோ சந்தோஷம். அதே இடத்துல உங்களோட பெற்றோரை நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அதை விட பெரிய மோட்டிவேஷன் எதுவுமே கிடையாது. சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் உங்கள் பெற்றோருக்கு பெருமை சேர்த்து தருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.
அடுத்ததாக நிகழ்ச்சியில் பேச கமலக்கண்ணன் சார் அவர்களை அழைக்கிறோம்.
முப்படை பயிற்சி மையத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். எல்லாருமே சொல்லுவாங்க, ஆனால் செஞ்சு காக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? இப்போது இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, low aim is a crime. அதாவது வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்ச குறிக்கோள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு க்ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஹையாய் வந்து யோசிங்க. சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தான் முடிச்சிருக்கேன், என்னால் எஸ்ஐ ஆக முடியுமா? கண்டிப்பாக முடியும். டிகிரி இப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரோ இல்லை இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும்னா எஸ்ஐ எக்ஸாம் வந்து எழுத முடியும். அதே மாதிரி டிகிரி வச்சிருக்கிறவங்க எஸ்ஐ மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க. ஸோ எஸ்ஐ ஆகணும்னு நினச்சவங்க டிஎஸ்பி ஆகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த யூனிஃபார்ம் சர்வீஸில் ஹையஸ்ட் போஸ்ட் ஏதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடையணும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து இப்போ ஜிடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சொல்ல விரும்புறது ஒன்றே ஒன்று தான். ஸோ நெக்ஸ்ட்டு ஏப்ரல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் வருது. ஓகேங்களா? SSC ஜிடியில் எஸ்ஐ எக்ஸாம் வருது. ஸோ அதையும் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப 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 முக்கியமான ஒரே ஒரு விஷயம், எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ்டாக இருங்க. உங்களுக்கான டிஸ்ட்ராக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கூட மட்டும்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது தொலைபேசி மட்டும்தான். அந்த தொலைபேசியை தூரம் வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாதிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பெரிய சக்ஸஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். மீண்டும் மற்றொரு வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பரிசு மற்றும் பாராட்டு பெற மாணவர்களை ஒவ்வொருவராக அழைக்கிறோம். முதலாவதாக திரு ஏ குகன் சிஐஎஸ்எஃப் அவர்களையும் அவர் குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்ததாக திரு பி பாலாஜி பிஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக திரு டி முத்து வீர தனசேகர் சிஆர்பிஎஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக எஸ் பரணி கார்த்திக் சிஐஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு ஏ இளையரசன் பிஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு ஜி எஸ் சுபீஷ் பிஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு என் ஜீவானந்தம் சிஐஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Thiru K Ilavazhagan C R P F அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு கே கருப்புசாமி சிஐஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு எம் ரமேஷ் சிஆர்பிஎஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நிகழ்ச்சியில் அடுத்ததாக திரு we Kalaivani BSF அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் திரு ஜே துர்கா குமாரி சிஐஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வரவேற்கிறோம்.
Thiru M Tamilarasan C R P F அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக திரு என் நாகரத்தினம் ஏஆர் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு டி விக்னேஷ் எஸ்எஸ்பி அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு எஸ் சூர்யா ஐடிபிபி அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக Thiru S A Stephen Raj C I S F அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் அழைக்கிறோம். அடுத்ததாக திரு இ திருமலை பிஎஸ்எஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்ததாக திரு ஏ அருண்குமார் சிஆர்பிஎஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக திரு இ தினேஷ் அவர்களையும் சிஆர்பிஎஃப் அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக திரு we Guruvalakshmi C I S F அவர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் பரிசு பெற மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.